இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 8, இறைவார்த்தைகள் 5 முதல் 11 முடிய. அக்காலத்தில் இயேசு கப்பர்நாகுமுக்கு சென்றபோது நூற்றுவர் தலைவர் ஒருவர் அவரிடம் உதவி வேண்டி வந்தார். ஐயா, என் பையன் முடக்குவாதத்தால் மிகுந்த வேதனையுடன் படுத்து கிடக்கிறான் என்றார். இயேசு அவரிடம், நான் வந்து அவனை குணமாக்குவேன் என்றார். நூற்றுவர் தலைவர் மறுமொழியாக, ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான். நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன். என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படை வீரரும் உள்ளனர். நான் அவர்களுள் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார், வேறு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார் என்றார். இதை கேட்டு இயேசு வியந்து தம்மை பின்தொடர்ந்து வந்தவர்களை நோக்கி, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இஸ்ரவேலர் யாரிடமும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை. கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து பலர் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருடன் விண்ணரசின் பந்தியில் அமர்வர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். திரு வருகை காலத்தினுடைய முதல் வாரத்திலே நாம் பயணிக்கின்றோம். இந்த நாளில் நூற்றுவர் தலைவர் ஒருவர் நோயுற்றிருந்த தன்னுடைய மகனுக்கு உடல் நலம் வேண்டி நம் ஆண்டவர் இயேசுவை தேடி வருவதை நாம் வாசிக்க கேட்டோம். அந்த நூற்றுவர் தலைவர் இயேசுவின் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார். இவர் மெசியா, கடவுளின் மகன், இறைமகன் என்று நூற்றுவர் தலைவர் நம்பினார். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில்தான் மனுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொல்லி தனக்கென்று சொந்தமாக எந்த இடமும் வைத்து கொள்ளாமல் ஒரு நாடோடியைப் போல சென்ற இடமெல்லாம் நற்செய்தி அறிவித்து கொண்டு சென்ற இயேசு ஆண்டவரை தேடி வருகிறார். அந்த நூற்றுவர் தலைவருக்கென்று ஒரு அதிகாரம் இருக்கிறது, ஒரு பதவி இருக்கிறது. 100 பேருக்கு அதிகாரியாய் இருக்கிறார். அந்த 100 பேரிடத்திலே ஒருவரிடத்திலே செல்க என்றால் செல்கிறார், வருக என்றால் வருகிறார், இதை செய் என்றால் அதை செய்கிறார். அவ்வளவு அதிகாரம் படைத்த மனிதன் இயேசுவிடத்தில்தான் நோயாளர்களை குணப்படுத்தக்கூடிய அதிகாரம் இருக்கிறது என்பதை நம்பினார், புரிந்து கொண்டார். எனவேதான் தன்னுடைய அதிகாரத்தை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு தாழ்ச்சியோடு இயேசுவை தேடி வருகிறார். இந்த நூற்றுவர் தலைவர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இயேசுவை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்திருக்கலாம், அன்பாக கூட அழைத்திருக்கலாம், அதிகாரத்தோடு கூட அழைத்திருக்கலாம். ஆனால் இந்த நூற்றுவர் தலைவர் இயேசுவை மெசியாவாக, இறைமகனாக பார்த்ததனால் அவரை தேடி வருகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய பணம், பதவி, அதிகாரம் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு இயேசுவின் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அவரே ஆண்டவர், அவரே மெசியா, மீட்பர் என்ற விசுவாசம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இன்று பல நேரங்களிலே நாம் இயேசுவை தூக்கி வைத்துவிட்டு பணத்திற்கும் பதவிக்கும் அதிகாரத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த நூற்றுவர் தலைவரிடத்திலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எது ஒப்பற்ற செல்வம்? ஆண்டவர் இயேசுவே ஒப்பற்ற செல்வம். அவருக்கு தான் முதன்மையான இடத்தை நாம் நம்முடைய உள்ளத்திலே கொடுக்க வேண்டும். அவரால் தான் நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம், அவரால் தான் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த விசுவாசம், இந்த நூற்றுவர் தலைவரிடமிருந்த இந்த நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால், எனக்கு ஜெபிப்பதற்கு நேரமில்லை, கோவிலுக்கு செல்ல நேரமில்லை, இறை வார்த்தையை வாசிக்க நேரமில்லை என்று நம்மால் சொல்ல இயலாது.
ஏனென்றால் நாம் கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மை படைத்த இறைவனை தவிர மேலான இடம் எவருக்கும் நம் உள்ளத்தில் இருக்கக்கூடாது. ஆம், நூற்றுவர் தலைவர் இயேசுவின் குணமளிக்கக்கூடிய அந்த அதிகாரத்திலே நம்பிக்கை கொண்டு அவரை தேடி வந்து தன்னுடைய மகனுக்காக பரிந்து பேசுகிறார். இன்று பெற்றோர்களாகிய நீங்கள் உங்களுடைய மகளுக்காக மகனுக்காக கடவுளிடத்திலே பரிந்து பேசுகிறீர்களா? ஜெபிக்கிறீர்களா? என் அன்பு பிள்ளைகளே, உங்களுடைய பெற்றோருக்காக நீங்கள் கடவுளிடத்திலே ஜெபிக்கிறீர்களா? இயேசுவை தேடி வருகிறீர்களா? நூற்றுவர் தலைவர் தேடி வந்து தாழ்ச்சியோடு சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு கூட நான் வந்து அவனை குணமாக்குவேன் என்று சொன்ன பொழுது, ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன், ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான் என்று சொல்லுகிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, எவ்வளவு ஒரு தாழ்ச்சி! இந்த தாழ்ச்சி நம்மிடத்தில் இருக்கிறதா? கடவுள் நம்மை தேடி வந்தால் கூட நாம் வீட்டை அடைத்து கொள்ளுகிறோம். ஆனால் இந்த நூற்றுவர் தலைவரை பாருங்கள், கடவுளை தேடி வருகிறார். நீர் என் வீட்டிற்குள் வர நான் தகுதியற்றவன் என்று சொல்லி தாழ்ச்சியோடு இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளுக்கு மிகவும் பிடித்த ஒரு புண்ணியம், ஒரு குணநலன், ஒரு பண்பு தாழ்ச்சி. பல நேரங்களிலே நாம் ஆணவத்தோடு செயல்படுகிறோம். தாழ்ச்சியோடு இருங்கள், கடவுள் உங்களை இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிப்பார். இயேசுவின் ஒரு வார்த்தை நோயிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய வல்லமை நிறைந்த உயிருள்ள வார்த்தை. அந்த வார்த்தை உங்களிடத்திலே இருக்கிறது, எடுத்து வாசியுங்கள். அந்த வார்த்தையின்படி வாழ்ந்து காட்டுங்கள். இறைவனுடைய ஆசீர்வாதம் இன்னும் அதிகமாய் இருக்கும். இயேசுவே, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என் துயரம், என் கஷ்டம், என் வேதனை மகிழ்ச்சியாய் மாறும். யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகளெல்லாம் உம்மிடம் தானே உள்ளன என்று சொல்லி இயேசுவிடத்திலே ஒப்பு கொடுங்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
வார்த்தையின் தெய்வமே எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த திருவருகை காலத்தில் உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கக்கூடிய இந்த வேளையிலே இயேசுவே, இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய நபர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இந்த நூற்றுவர் தலைவரை போல நாங்கள் உம்மீது விசுவாசம் கொண்டிருக்க நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்மை தேடி வர நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் பிள்ளைகளை, எங்களுடைய பெற்றோரை நோய்களிலிருந்து ஒரு வார்த்தையை சொல்லி நீ குணப்படுத்துவீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை உம்முடைய வசனத்தினால் ஆசீர்வதித்து குணப்படுத்துவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே உம்முடைய அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருப்பதாக, தங்கி இருப்பதாக. ஆவியானவரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் வாரும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நீரே எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை நீர் கொடுப்பீராக. எங்கள் வீட்டில் நீரே தங்கி இருப்பீராக. எல்லா விதமான தீய சக்திகளின் ஆதிக்கத்திலிருந்து, தீய பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்டவரே எங்களுக்கு நீர் எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ தோல்வியினால் மனவேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் துவண்டு போகாதபடியாக அவர்கள் மீண்டுமாய் முயற்சி செய்யும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. தேர்வு எழுதி வெற்றிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர்கள் விரும்பும் வெற்றியை தாரும், நல்ல வேலை வாய்ப்பை தாரும், உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை தருவீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் திருமணத்திற்காய், குழந்தை செல்வத்திற்காய், வேலை வாய்ப்பிற்காய் ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே இந்த ஆன்மாக்களின் குற்றம் குறைகளை எல்லாம் மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்வீராக. இயேசுவே ஆண்டவரே, இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் இருக்கட்டும். இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும், ஒவ்வொருடைய குடும்பத்தையும் பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Iraimahan Catholic யூடியூப் சேனலை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு எடுத்துச் சொல்லி எல்லோரையும் இதனுடைய சந்தாதாரர்களாக மாற்றுங்கள். இன்னும் இறைவனுடைய வார்த்தையை அறிவிப்பதற்கு உதவி செய்யுங்கள். நன்றி.